நாங்க ஏன் தப்பு பண்றீங்கன்னு கேட்டா, என்ன மொபைல் ஆன் பண்ணணும்னு இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
Don't talk.
என்ன செம்மையா இங்கிலீஷ் பேசுறீங்க இப்ப? Okay, thank you. வந்து குப்பை கொட்டுன்னு சொல்லிட்டுனா நடு ரோட்ல நிறுத்திட்டாங்க. பின்னாடி வந்தவங்க எங்க வண்டியில ஏத்திட்டாங்க.
பின்னாடி தானே வர்ற, நீ பாட்டு வர வேண்டியதானே?
எங்க நடு ரோட்ல நீங்க நிறுத்திட்டீங்கன்னா என்ன பண்றது?
வந்துக்குவோம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கேக் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லு ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? நம்மளோட எஸ்டேட்டில் ஃப்ரெஷ்ஷாக வளர்கிற ஒரிஜினல் நேச்சுரல் டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணிகிட்ருக்கோம். 1 kg 399 தான் அழகி. ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். இந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எந்த கலரும் எந்த கெமிக்கலும் கலக்காமல் ஒரு டீ அழகிஸ். நம்ம அபிஸ் டீ ஆர்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி விடுற வாட்ஸ்அப் நம்பர் மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்க அழகிஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸில் கொக்கோ மிலான் தீமில் தான் அழகிஸ் நம்மளுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அது வந்து ஃபாண்டன்ட் எப்படின்னா ஃபாண்டன்ட்டில் வந்து ரெயின்போ தீமில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பிரிண்டில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேக்கு பண்ணுனது அதெல்லாம் என்னன்னே தெரில. பட்டு கஸ்டமர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. பட்டு என்ன ஆச்சுன்னே தெரில. இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறப்போ ஒருத்தர் கூட சரியான ஃபைட்டு, ஏன் நடந்துச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொண்டு போகிறோம் ஒரு தாத்தா வந்து கேக்கு நான் பின்னாடி வச்சு உட்காண்ட்ருக்கேன், ட்ரைவ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ காரில் தான் போனோம். 3 கேஜிக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 கேஜினா நாங்கள் 2 வீலர்லேயே போயிடுவோம். அப்போ வந்து நடு ரோட்டில் நின்று குப்பையை கொட்டிகிட்டு இருக்கார் அவர். அவர் ஃபேஸ் வந்து நான் ப்ளர் பண்ணிட்டேன், ஏன்னா வெளியே காமிக்க வேணாம் வயசானவங்க அப்படிங்கறக்காக. அவர் எப்படி பேசுகிறாரு மட்டும் பாருங்கள். ஃபுல் வீடியோ கடைசியில் போட்டிருக்கேன். அது இன்னும் ரொம்ப டூ மச்சாக பேசுகிறாரு. எப்படின்னா குப்பையை வந்து நடு ரோட்டில் கொட்டிட்டு சடன் பிரேக்கு. ஏன்னா அங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அங்கே ஓரத்தில் நின்று போடலாம்ல, ஏன்னா அங்கே போனால் குப்பை இருக்கும்ல, டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல. ஸோ அதனால் குப்பை தொட்டிக்கு போகிறதுக்கு பதிலாக நடு ரோட்டில் வண்டி நிறுத்திட்டு போகிறாங்க. நாங்கள் போய் சடன் பிரேக் போட்டு பின்னாடி வந்து ஒரு அண்ணா எங்கள் மேலே வண்டியை விட்டுட்டாங்க.
ஏன் தப்பு பண்றீங்கன்னு கேட்டா, என்ன மொபைல் ஆன் பண்ணணும்னு இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
Don't talk.
என்ன செம்மையா இங்கிலீஷ் பேசுறீங்க இப்ப? Okay, thank you. வந்து குப்பை கொட்டுன்னு சொல்லிட்டுனா நடு ரோட்ல நிறுத்திட்டாங்க. பின்னாடி வந்தவங்க எங்க வண்டியில ஏத்திட்டாங்க.
பின்னாடி தானே வர்ற, நீ பாட்டு வர வேண்டியதானே?
எங்க நடு ரோட்ல நீங்க நிறுத்திட்டீங்கன்னா என்ன பண்றது?
பார்த்து வந்துக்குவோம் சரியா? தேவையெல்லாம் பேசுற வச்சுட்டு இருக்காத.
ஓய்யா நீ.
போடணும்.
தப்பு பண்ணிட்டீங்கன்னா எங்களை திட்டுறாருன்னா எங்களை எதுக்கு திட்டுறாரு?
பின்னாடி இருக்கிறவங்க
இவர் பண்ணிட்டு குப்பை போடுறதுக்கு இடம் இங்க நடு ரோடு தானா உங்களுக்கு?
அப்போ பின்னாடி இருக்க அண்ணா உங்களுக்கு தெரியும் அவங்க மேலே தான் மிஸ்டேக்குன்னு. ஸோ அவங்க வந்து பேசுனதுக்கப்புறம் அப்பமா அவர் வயசானவர் ரொம்ப பேசினாங்க. சரி ஓகே வயசாயிடுச்சு நம்மளுக்கு வந்து cake delivery 6 மணிக்கு கேட்டிருந்தாங்க, ஷார்ப்பாக 6 மணிக்கு கேட்டிருந்தாங்க. நம்ம பிசுறு தட்டாமல் ஷார்ப்பாக 6 ஓ கிளாக்குக்கு முன்னாடியே போய் டெலிவரி பண்ணிட்டோம். அட்லீஸ்ட் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அழகாக டெலிவரி பண்ணுறதா நம்மளோட பழக்கம்.